எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு தகுதி வேணும்னு கேட்டு பேச பார்த்த தலைவன் திமுக என்றால் இப்படி தான் பொய்யான வாக்குறுதி கொடுப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஸ்டாலின் அவர்கிட்ட என்ன பார்க்குறோன்னா, அவருக்கு ஒன்றுமே தெரியலையோ, இந்த இவ்வளோ விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் பல ஊடகங்கள் வந்து இவ்வளோ குறைகளை சொல்லி நீங்கள் 550 வாக்குறுதிகளை வந்து இங்கே ரோஷம் உள்ள இந்த இப்போ பேசிகிட்டு இருக்காங்கல்ல திமுக உடன் கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்டில் ஆரம்பித்து விடுதலை சிறுத்தைகள் ஆரம்பித்து வெங்காயம் வெள்ளைப்பூண்டுகள் எல்லாம் அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்து உள்ள மொத்தமாக வந்து நின்று இன்பிளிட் பெட்டிஷன் போட்டு ஆஹா ஓஹோ நாங்கள் எல்லாம் அப்படி பண்ணியிருப்போம் இதை பண்ணியிருப்போம் நாங்கள் அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு இன்னைக்கு சென்னையில் நெருக்கடியான பகுதி.
நெருக்கடியான.
கணவன் மனைவிகள் வந்து வேலைக்கு காலையில் இருந்தவொடனே வேலைக்கு போய் அவன் சர்வேவில் பார்ப்பானா, உன் குப்பை வண்டி வர வரைக்கும் காத்து நிற்பானா?
வணக்கம் அரக்கி.
வணக்கம்.
நீங்க வந்து தமிழ்நாடு முதலமைச்சரை பத்தி ரொம்ப கடுமையா வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு பத்திரிகையாளரா அவருடைய தகப்பனார் கலைஞர் அவர்கள் எப்படி வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து மதிச்சாரு, அவருடைய அணுகுமுறை எப்படி இருந்தது, இவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கும், உங்க அனுபவத்துல நீங்க சொல்லுங்க.
அதாவது ஒரிஜினலாகவே பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவங்களை நான் கலைஞர் இருந்த ஒரு 3 அனுபவங்களை நாம் இன்னைக்கு சொல்லுவோம். அதில் ஒரு குறிப்பிட்ட 2 சம்பவங்களை முதல்ல தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் ஒரு சிறிய பத்திரிகையாளர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2004 6ஆம் தெரியல சரியா 4 அந்த சம்பவங்களில் நான் வந்து எனக்கு வந்து ஒரு காவல்துறை அதிகாரி மூலமாக எனக்கு மிகப்பெரிய மிரட்டலும் த்ரெட்டும் இருந்துச்சு.
4
எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் இருக்குது. அதில் வந்து நான் வந்து இந்த அப்துல் கலாம் ஐயா வந்து அன்றைக்கு வந்து அவர் பாரத பிரதமர் சாரி அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்தில் பாராளுமன்றத்தை வந்து தகர்த்த ஒரு நிகழ்ச்சி வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட 7 பேர் இராணுவத்துறையினர் இறந்தாங்க, துணை இராணுவத்தினர் இறந்தாங்க.
கொல்லப்பட்டாங்க,
அதை வந்து அப்சல் குரு என்கின்ற ஒரு தீவிரவாத அமைப்புகள் தான் அந்த அல்கொய்தா தீவிரவாதிகள் கும்பல் தான் வந்து அது உள்ளுக்குள்ள அட்டாக் எடுத்துச்சு.
பொறுப்பேற்றாங்க, ஆமா
அந்த சூழ்நிலையில் பல ஆண்டுகள் கடந்து வந்துட்டு இருக்கும்போது, பல நாட்கள் கடந்து வந்தபோது அவருடைய மனுக்கள் எங்கேயும் நீதிமன்றத்தில் தள்ளுபடிகள் செய்யப்பட்டது. அந்த நேரங்களில் வந்து ஒரு சின்ன செய்தியை நான் வந்து பேப்பரில் படித்தேன். அப்சல்களுடைய மனைவி வந்து உச்சநீதிமன்றத்திலையும் தீர்ப்புகள் வந்து மறுக்கப்பட்ட போது, அவருக்கு தூக்கு தண்டனை மறுக்கப்பட்ட போது அப்துல் கலாம் அவர்களை சந்தித்து ஒரு மனு கொடுத்தாங்க. அது வந்து சட்டப்பிரகாரம். அன்னைக்கு வந்து அவருக்கு டீ பார்ட்டி வைத்ததாக வந்து ஒரு செய்தி வருது. அதை வைத்து நான் வந்து ஒரு போஸ்டரை ஒன்று இருக்கிறேன். அப்துல் கலாம் அவர்களே, நீங்கள் ஏதோ ஒரு மதத்தின் தலைவர் அல்ல, 100 கோடி மக்களின் தலைவர் நீங்கள். அவர் மீது என்றைக்குமே அவருக்கு ஒரு பெரிய மதிப்பு உண்டு, இன்றைய வரையும் சூழ்நிலைகள் இருக்குது. அப்போது நான் இந்தியன் மக்கள் மன்றத்தின் சார்பாக என்னுடைய இயக்கத்தின் சார்பாக ஒரு போஸ்டர் அடிக்கப்பட்டுச்சு. அப்போது எனக்கு வந்து அதில் எப்பவுமே தொலைபேசி எண்லாம் இருக்கும், என்னுடைய தொலைபேசி எண்லாம் இருக்கும். அந்த சூழ்நிலையில் எனக்கு வந்து அல் கொய்தா அல்லுமா தீவிரவாதிகள் வந்து பெரும்பாலும் பேர் வந்து என்னை மிரட்டல்கள் வந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து ரத்திகா சரண் என்கின்ற சென்னை மாநகரத்துடைய காவல் ஆணையராக இருந்தாங்க. அதுக்கு பிறகு அன்னைக்கு கூடுதல் ஆணையராக வந்து ஜாங்கிட் அவர்கள் இருந்தாங்க.
ஜாங்கிட் இருந்தார்.
இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கும் போது நான் இந்த புகார் கொடுப்பதற்காக நான் போனேன். அந்த புகார் நடிக்கிறதுக்கு முன்னாக வந்து ஒரு ஒரு காவல்துறை அதிகாரிகள், அவர் கீழே பணிக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரிகள் அந்த எஸ்ஐஸ்க்கெலாம் ஒரு குவார்ட்டர்ஸ் கிடைக்காம சில சூழ்நிலைகள் இருந்தாங்க. அப்போது வந்து ஒரு ஜூனியர் ஆஃபீஸருக்கு வந்து உடனடியாக வந்து அவருக்கு அந்த சலுகை கிடைக்கப்பட்டு அந்த வீடு பெறப்பட்டது. இது சம்மந்தமாக இருந்த சூழ்நிலையில் நான் ஜாங்கிட் அவர்கள் வந்து இதுக்காக நான் வந்து அந்த அம்மையார் கூப்பிட்றேன். யார், லத்திகாசன் அவர்களை வந்து தொலைபேசி சொன்னேன், இந்த மாதிரி ஒரு த்ரெட்டன் இருக்கு மேடம்னு சொன்னேன். நீங்கள் அடிஷனல் கமிஷனர் வந்து பாருங்கள், நான் நார்த்து மெட்ராஸில் ஒரு தீயணைப்பு பிரச்சனை இருக்குது, அதை நான் போய் சந்திச்சுட்டு இருக்கேன், ஃபீல்டில் இருக்கேன்னாங்க. சரி, நான் ஒரு ஃபோன் அடித்து சொன்னேன். அப்புறம் சின்ன பத்திரிக்கையாளர், சர்வசாதாரணமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு பத்திரிகை. 2003 நான் பத்திரிகை சொந்தமாக கொண்டு வந்தேன், இந்தியன் ரிப்போர்ட்டர் பத்திரிக்கை.
இந்தியன் ரிப்போர்ட்டர்.
அப்போ அந்த நேரங்களில் அவர் வந்து சொன்ன உடனே நீங்கள் 1 o'clock வாங்கன்றார். கீழே போகிறேன். கீழே போன உடனே வர சொல்லிட்டு ஒரு வார்த்தைகளை அவர் கொஞ்சம் உபயோகப்படுத்துகிறாரு. இந்த செய்தி யார் போலிட்டதுன்னு கேட்டார். சார், நான் வந்த விஷயம் வேறன்னு. இதுக்கு இந்த செய்தி எந்த பாஸ்டர்ட் வெளியே போட்டான்னு கேட்டார். தமிழில் அது பேர் அர்த்தம் வேறங்க, வார்த்தைகளை விடாதீங்கன்னு சொல்லணும். அந்த சூழ்நிலையில் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் வந்து பேசின பேச்சுக்கள் எல்லாம் கொஞ்சம் என்னால் ஜீரணிக்க முடியாமல் நானும் அவரும் வந்து இல்லை நான் என்கவுண்டர் போட்டுருவேன், உன்னை வந்து பொய் வழக்கு போடுவேன் அப்படின்னாரு. நான் என்ன சிட்டுக்குருவியா சுட்டோட பொட்டுன்னு போகிறதுக்கு எழுந்து நின்று நிற்கிறடியாக அடிப்போம், நீ அதை மாதிரிலாம் நினச்சிடாதீங்க பத்திரிகையாளரில் அப்படின்னு சொல்லி கடுமையான வாக்குவாதம் வந்து நான் வெளியே வந்துட்டேன். உடனடியாக நான் வந்து அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் கலைஞர்களிடம் தகவலை சொல்லி ஆகணும். அவர் வந்து பேசின விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தேன். அப்போ அந்த ஆடியோக்கள்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் கொண்டு போய் சேர்த்தேன். சேர்த்த உடனே அப்போ வந்து சண்முகநாதன் அவர்கள் தான் உதவியாளராக இருந்தாங்க.
தலைவர் கொஞ்சம் மேலே இருக்காங்க, நான் உடனடியாக தகவலை சொல்கிறேங்க அப்படின்னாரு. நான் அன்றைக்கு ரொம்ப சிறு பத்திரிகையாளர். அன்றைக்கு என்னோட முகம் தெரியாது. நான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்னோட வந்து பார்த்த உடனே அதை காலையில் 5 மணிக்கு எனக்கு மறுநாள் திரிப்பாத்தின்னு அப்போ ஒரு சீஃப் செக்ரட்டரி இருந்தார்.
ஆமா.
அவர் என்னுடைய அலைபேசிக்கு இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நான் அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரியை உங்களோட மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கேன், இல்லைன்னா நீங்கள் வந்து அவர் வந்து நடவடிக்கை எடுப்பாருன்னு சொல்லிட்டார் சிஎம் அப்படின்னு.
ம்.
எவ்வளோ பெரிய இடத்துல ஒரு பெரிய அதிகாரி இருக்கிறேன், ஒரு முதலமைச்சர், ஒரு சர்வ சாதாரண சின்ன பத்திரிகையாளர்.
ஒரு சாதாரண ஒரு பத்திரிகையாளர். ஆமா.
நான் ஒரு சின்ன பத்திரிகையாளருக்கு எந்த அளவுக்கு மரியாதையும் அதுக்கான பதிலும் இதெல்லாம் கொடுத்த போது நான் உண்மையாக மெய்மறந்தேன். இப்படி ஒரு விஷயங்கள் வந்து கலைஞர் வந்து இட்டார். அது போல் இன்னொரு பிரச்சனையும் அது அதனால தான் சொல்ல வரேன்.
அவர் பத்திரிகையாளர்.
அது அப்படி ஒரு சம்பவம். அடுத்ததாக இன்னொரு சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு கொஞ்ச நாளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேயர் வந்து அப்போ மாசு, இப்போ இருக்கிற ஹெல்த் மினிஸ்டர் வந்து மா சுப்பிரமணியம் அவர்கள் மேயராக இருந்தார் சென்னை மாநகரத்துக்கு. அப்போ அவரிடம் வந்து ஒரு சின்ன விஷயங்கள் நடந்துச்சு. என்னென்னா, இந்த பொதுமக்கள் குப்பையை கொட்டினா எச்சையை துப்புனா அப்படின்ற பல்வேறு விதமான பெனால்ட்டியெல்லாம் அபராதங்கள் போட்டாங்க.
அப்பதான் விட்டாங்க. முன்னாடி
அப்போது ஏற்கனவே நம்ம இன்னைக்கு இயற்கை உபாதைகள் கூட நார்த் மெட்ராஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த வளர்ச்சி கூட அப்போ எதுவுமே கிடையாது. மோசமான சூழ்நிலை. பெண்கள் வந்து இயற்கை உபாதைகளுக்கு வந்து போகணுன்னா கூட அவ்வளோ பிரச்சனை சந்திக்கணும். ஒரு வாகனம் வந்து வெளிச்சம் அடித்தா கூட அந்த அம்மா ஏன் திரும்ப நிற்கணும், அந்த மாதிரியான பிரச்சனை நிறைய இருக்குது. நிறைய அரசு அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா காரி துப்பி இந்த பான்பராக்கு போதை வஸ்துக்கள் எல்லாத்தையும் துப்பி வச்சுருப்பான். இது போன்ற சம்பவங்கள் எங்கே பார்த்தாலும் வந்து குப்பைகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் எப்போ எச்சை கொட்டாத, எச்சை துப்பாத, குப்பையை கொட்டாத அப்படின்னா குப்பை கொட்டாமல் என்ன பண்ணுவாங்க மக்கள்னு கேட்கும் போது, இல்லை இல்லை நீங்கள் வண்டியும் வந்து வண்டி அனுப்புவோம் அப்படின்னு. இன்றைக்கி சென்னையில் நெருக்கடியான பகுதி, கணவன் மனைவிகள் வந்து வேலைக்கு காலையில் இருந்தவொடனே வேலைக்கு போய் அவன் சர்வேவில் பார்ப்பானா, உன் குப்பை வண்டி வர வரைக்கும் காத்து நிற்பானா அப்படின்னு போட்டு இதை ஒரு போராட்டமாக இந்தியன் மக்கள் மன்றத்தின் சார்பாக நான் வந்து சென்னை மாநகராட்சியை நோக்கி காரி உமிழும் போராட்டம்னு அறிவித்தேன்.
நெருக்கடியான ம். ம். ம்.
அறிவித்த உடனே இது பல பத்திரிகைகளில் செய்தி ஆகுது. செய்தியான உடனே கலைஞர் அவர்கள் காலையில் பேப்பரை படிச்சிட்டாரு.
ம்.
படித்த உடனே அண்ணா அறிவாலயத்துக்கு வாக்கிங் வராரு. வாக்கிங் வரும்போது மாசு வராரு கூட. அன்னைக்கு உளவுத்துறை ஐஜியாக இருந்த ஜாஃபர் சேட் இருந்தார்.
ஜாபர் சேட்.
அப்புறம் என்கிட்ட ஒரு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்னை சொன்னார், இது மாதிரி வராகி தலைவர் வந்து, அப்போ வந்து முதலமைச்சர் தலைவர் தான் கூப்பிடுவார் ஜாஃபர் சேட்டு.
ஆமா.
அவர் ஏன்னா அவர் மேலே இருக்க ஈர்ப்பால் பேசுவார்.
ஈடுபாடு.
அப்போது சொன்னார், இது மாதிரி குப்பை கொட்டுறதுக்காக வந்து காலைல விஷயங்கள் நடந்துக்குன்னு சொன்னாங்க. தலைவர் கொஞ்சம் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறார். ஐயோ அடிப்படை வசதி சொல்கிறது சரியாக தானே ஆகுதான் இப்போ சொல்கிறது, அதெல்லாம் செஞ்சு கொடுத்தானே நீ வந்து அதெல்லாம் செஞ்சுருக்கணும், என்னையா திட்டம் போட்டு சும்மா போட்டு அவன் காரி துப்பிட்டு துப்ப போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கான் மாநகராட்சிக்கு முன்னாடி, இந்த எச்சை குப்பத்தை கிளியர் பண்ண போறியா, அதை பற்றி கிளியர் பண்ண போறியான்னு சொல்லி ரொம்ப இது காமெடியாகவும் பேசி அவர் இது பண்ண உடனே எனக்கு மாசு அவர்கள் லைனில் வந்தார்.
ம். ம். <laughs>
அப்போ அந்த பகுதியில் நான் ஈக்காடுத்த பகுதியில் அப்போ அந்த நேரத்தில் வந்து அவர் ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தேன். அந்த போஸ்டரில் கொடுத்த வாசகம் என்னென்னா, அவர் வீட்டுக்கு முன்பாக வந்து இந்த பன்றி வந்து தங்கி இருந்து இந்த சாக்கடையில் படுத்துட்டு இருக்கும்.
ஆமா.
அவர் மாசு ஒரு வீட்டு எதிர்த்த மாதிரி, ஊரெல்லாம் சுத்தப்படுத்தும் மாசுவே உன் பகுதி மாசுவை பார்த்தாயா அப்படின்னு அந்த ஃபோட்டோ போட்டு தான் அந்த வால் போஸ்டரே அடிக்கிறோம்.
ம். ம்.
உடனே மாசு அவர் லைனில் வந்து, என்ன சார் இது தலைவர் காலில் கூப்பிட்டு திட்டுற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க, எங்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கான விஷயங்களை சொல்லியிருப்போம் சார் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
சார் இன்னைக்கு சென்னையில் ரொம்ப நெருக்கடி போகுது சார், நார்த் மெட்ராஸ்லாம், இதுவும் சவுத்துலேயும் பல இடங்களில் இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ஸ்லம்ஸ் இருக்குது நம்ம சென்னை மாநகரத்துக்குள்ளே.
ம்.
எப்படி சார் இதெல்லாம் சாத்தியமாகும்?
ம்.
அதனால அந்த ஸ்கீமை உடனே கலைஞர் வந்து கேன்சல் பண்ண சொல்லிட்டார்.
ம்.
இன்றைக்கி வரை அது நடைமுறைக்கு வரல வச்சுங்க. அதை ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு அப்பவும் நம்ம சாதாரண பத்திரிகையாளர் தான். இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியாவில் ப்ராப்ளமாக இருக்கலாம், நம்ம வெளியில் தெரியலாம், பல விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் ஒரு சிறு பத்திரிகையாளர் கொடுக்குற ஒரு பொதுமக்களுடைய பிரச்சனையிலேருந்து பார்க்கும்போது கலைஞருடைய அணுகுமுறை எப்படி இருந்துச்சுன்னா, இதெல்லாம் நான் எனக்கு கிடைச்ச அனுபவம், அதுவே இன்னொரு அனுபவமும் இருக்குது, அது நேரம் கடந்து போகும்ன்றதுனால நான் அடுத்த ஒரு விஷயங்களில் பேசுவோம். அப்போது அவருடன் பயணித்த அவருடைய புதல்வனாக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர்கள்னாவே ஏதோ வந்து கொலவெறி பார்க்குற மாதிரியே இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு, ஏன்னா பத்திரிகையாளர் அதுவும் சோஷியல் மீடியா இப்போ வளர்ந்துச்சு. அன்றைக்கி சோஷியல் மீடியா கிடையாது. அங்கே இருக்கிறது கூட ஒரு 10-15 பத்திரிகைகள், அதுவும் பெரிய நிறுவனங்களாக தான் இருக்கும். சின்ன பத்திரிகையாளருக்கு அதையும் சேர்ந்து படிக்கிறாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்.
கண்டிப்பா.
அப்போது இன்றைக்கி சோஷியல் மீடியா வளர்ந்து இந்த நான் ரொம்ப மதிக்கத்தக்கக்கூடிய நம்முடைய முன்னாள் மேயரும் இந்நாள் முதல்வருமான திமுக கட்சியின் தலைவருமான ஸ்டாலின் அவர்கிட்ட என்ன பார்க்குறோன்னா, அவருக்கு ஒன்றுமே தெரியலையோ, இந்த இவ்வளோ விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் பல ஊடகங்கள் வந்து இவ்வளோ குறைகளை சொல்லி நீங்கள் 550 வாக்குறுதிகளை வந்து தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து ஒரு வாக்குறுதி கூட இன்னைக்கு நிறைவேற்ற முடியாத அளவுக்கு அந்த மக்களுடைய வேதனையில் இருக்கும்போது செவி சாய்த்து இந்த அதிகாரிகள், அதுவும் உங்கள் கூட இருக்கிற அதிகாரிகள் தவறான வழிகாட்டுதல் பேரில் உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும் தான் நினச்சி ஓட்டு போட்டான். திமுக ஒரு அனுபவம் இருக்கும், நீங்கள் மேயராக இருந்திருக்கீங்க, துணை முதல்வர் வந்திருக்கீங்க, உனக்கு முதல்வர்ன்ற ஒரு பதவி தெரியும். ஏன்னா உங்களுக்கு நீண்ட நாள் வலியோட உங்கள் தந்தையார் ஏன் உங்களுக்கு வந்து முதலமைச்சர் பதவி ஏன் அன்னைக்கே தரல, கட்சியுடைய பதவி ஏன் தரலன்னு அவர் வயதான காலத்தில் கூட நான் ரொம்ப சிந்திச்சது உண்டு.
ஆனால் அவருக்கு தெரிஞ்சிருக்கு நல்ல விஷயம், அந்த பதவிக்கு என் மகன் சரியானவன் அல்ல, தகுதியானவன் அல்லன்றதை.
சரி, குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். நீங்க வந்து என்ன சொன்னீங்கன்னா 550 வாக்குறுதி ஒண்ணு கூட நிறைவேற்றலன்னு சொன்னாங்க. ஏன் நிறைவேற்றல? நிறைய பண்ணியிருக்காங்க.
என்ன சொல்லுங்க, என்ன நிறைவேற்றினா சொல்லுங்க, சொல்லுங்க ஐயா, நான் சொல்றேன், என்ன சொன்னாலும் சொல்லுங்க.
வாக்குறுதியில பாத்தீங்கன்னு வச்சுங்க, மகளிருக்கு வந்து இலவச பேருந்துன்னு சொன்னாங்க, அது கொடுத்தாங்க.
ம்
மாணவிகளுக்கு வந்து 1000 ரூபாய் அந்த இது கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இப்ப கலைஞரணி வந்து உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்புறம் ஒவ்வொன்றும் எல்லாமே தானே செஞ்சிருக்காங்க. எத்தனையோ மாணவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நிறைய தானே பண்ணிட்டு இருக்காரு அவரு.
நான் உங்களை குறிப்பிட்டு சொல்கிறேன் ஒன்று ஒரு நேரத்துக்கு இல்லை, அதான் நான் சொல்லிடுறேன்,
நிறைய வந்து முதலீட்டார் வந்து இப்ப நாளைக்கு கூட வந்து ஒரு மாநாடு, முதலீட்டார் மாநாடு நடக்குது.
அதுதாங்க சொல்கிறேன், நான் ஒன்று ஒன்று சொல்லிடுறேன். நீங்கள் இப்போ கொடுத்துருக்கீங்க ஒரு 4 விஷயங்களை சொல்லும் போது நான் வந்து அதுக்குன்னு நான் தகவலை சொல்ல விரும்புகிறேன். அந்த தேர்தல் வாக்குறுதியில் என்ன கொடுக்கப்பட்டுச்சுன்னா, அனைத்து மகளிருக்கும் நாங்கள் வந்து உரிமை தொகை வழங்குவோம், 1000 ரூபா வந்து பணம் கொடுப்போம்னு சொன்னார். உரிமை தொகையெல்லாம் சொல்லல. அந்த உரிமை தொகை சரி, மக்கள்கிட்ட ஒரு பெண்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய கவர்ச்சி, ஒரு ஈர்ப்பு. அந்த ஈர்ப்பின் அடிப்படையில், ஏன்னா பெரும்பாலும் வந்து அந்த 1000 ரூபா இருந்தால் குடும்பம் வந்து ஒரு ஏழை குடும்பம் வந்து சர்வசாதாரணமாக இன்றைக்கி ஒரு 6 நாள் 5 நாள் கூட கடத்த முடியும் அப்படின்னு ஒரு விஷயங்கள் இருக்குது. அந்த சூழ்நிலையில் உங்களை நம்பி வாக்குகளை வச்சான். அங்கே நீங்கள் என்ன தேர்தலுக்கு அப்புறம் நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? இது எல்லா பெண்களுக்கும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட சதவீத பெண்களுக்கு அவங்களுக்கு ஒரு தகுதி வேணும் அப்படின்னு தகுதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணீங்க. அந்த தகுதி என்னன்னு பார்த்தா அதுக்கு ஒரு, அதாவது எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு தகுதி வேணும்னு கேட்டு பேச பார்த்த தலைவன் திமுக என்றால் இப்படி தான் பொய்யான வாக்குறுதி கொடுப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். அடுத்தது நீங்கள் வந்து இந்த என்னென்ன விஷயம் சொன்னீங்க, அந்த பேருந்து.
பேருந்து.
அந்த பேருந்தில் பார்த்தீங்கன்னா மகளிருக்கு அனைத்து பேருந்துலையும் பேரு.
அதாவது ஒரு விஷயம் சொல்றீங்களே, நீங்க வந்து இங்க சென்னையை மட்டும் பார்க்காதீங்க, கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களும் வந்து இந்த அந்த ஒரு விஷயத்த வந்து நல்ல விஷயத்த நீங்க அதை கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம் ம்
நீங்க வந்து ஒரு கூலி வேலைக்கு வந்தா கூட சரி, ஒரு 300 ரூபாய்க்கு வந்து வேலை பார்த்தா கூட சரி, 60 ரூபா 70 ரூபா பஸ் ஃபேர் இருக்கும். அதெல்லாம் இலவசமா வந்துட்டு போறாங்களே, அதனால வரவேற்க தகுதி தானே.
நான் அதான் சொல்ல வந்தேன்.
நகர்ப்புறத்துல இருக்கிறதோட கிராமப்புறத்துல ஒரு மக்களுக்கு வந்து பெரிய லெவல்ல வரப்பிரசாதம் தானே.
இல்லை, அதை சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் சொல்லிட்டீங்க, அவர் வந்து கலைஞருக்கு நீங்கள் வந்து அவருடைய சாரி திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய விஷயத்தில் சப்போர்ட் பண்ணி நிற்கிறீங்க. அதுக்கு இல்லை அதுக்கு நான் திரும்ப விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்ல வரேன்.
சப்போர்ட் பண்ணி நிக்கிறதுல யாரா இருந்தாலும் சரி.
அந்த அவர் அந்த தேர்தல் வாக்குறுதியை நல்லா படிங்க. மகளிருக்கு வந்து இலவச பேருந்துகள் அனுமதிக்கப்படும், அனைத்து அரசு பேருந்துகளையும் அனுமதிக்கப்படும் சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் அந்த நல்லா பாருங்கள், ஆட்சிக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகு நான் சோஷியல் இலவச பயன் சார், அதான் சொல்கிறேன் சார், அதுதான் திமுகவுடைய திருட்டுத்தனமான விஷயம்.
இலவச பயணம் அனைத்தும் சொல்லல, இலவச பயணம் பேருந்துகளில் மகளிர்கள் அனைவருக்கும் இலவச.
வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதி, 420 வாக்குறுதிகள். நான் ஏன் அவ்வளோ விஷயம் சொல்கிறேன்னா அதை தான் சொல்கிறேன்.
நீங்க அந்த அர்த்தத்தை புரியல.
அந்த நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நம்ம ஊரில் ஒரு செல்ஃபோனோ அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு பொருளை வாங்க போனோம்னா அதில் கேரண்டி கார்டு மாதிரி ஏதோ மற்ற விஷயங்கள் இருக்கும். அதில் இந்த பேங்க் லோனுக்கு எடுத்துங்களேன் உதாரணத்துக்கு, ஆமாம், இந்த போட்டுட்டு நிபந்தனைக்கு உட்பட்டது அப்படின்னு ஒன்று போட்டிருப்போம்.
சின்னதா கீழே போட்டிருப்பான், சட்டத்துக்கு உட்பட்டது.
அது கண்ணுக்கே தெரியாத அந்த வரியெல்லாம் படிக்க கூட முடியாது, எந்த காலத்தையும் படிக்க முடியாது. அந்த பூத கண்ணாடி வச்சு பார்த்தா கூட படிக்க முடியாது. அந்த மாதிரி ஒன்று சூழ்நிலையில் அந்த மாதிரி வந்து இவங்க அன்னைக்கே அந்த தேர்தல் வாக்குறுதியில் நிபந்தனைக்கு உட்பட்டது நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு போட்டிருந்தாங்கன்னா திமுக எந்த இடத்துல இருக்கோன்றத மக்கள் புரியும்.
ஆமா, மக்கள் தெரிஞ்சது.
அடுத்து வந்து என்ன செஞ்சிருப்பான் மக்கள்ன்றது நமக்கு தெரியும்.
ம்.
ஆனால் நீங்கள் எல்லாத்தையுமே வாரி வழங்கி வீசிட்டீங்க வாக்குறுதியை.
ம்.
ஏன் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு லைம் நைட்டில் இருக்க ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். இந்த போக்குவரத்து துறை வந்து கடந்த அதிமுக ஆட்சியிலையும் வந்து அவங்களுக்கான பிரச்சனைகளை தீரலை. குறிப்பாக சொல்ல போனால் அவன் வந்து ஓய்வூதியம் வந்ததுக்கு பிறகு ஓய்வூதியம் பணம் கொடுக்கப்படலை, பிஎஃப் இஎஸ்ஐ இதெல்லாமே கொடுக்கப்படலை.
இல்ல, அது சென்ற ஆட்சியில நடந்தது. அது சென்ற ஆட்சியில வந்து ரொம்ப நஷ்டம்.
அது ஐயா அதான் சொல்லி முடிக்கிறேன்றேன்.
இல்ல இல்ல, அது வந்து அதிமுக ஆட்சியில் வந்து என்னன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திக்க, அந்த நஷ்டத்தை ஓரளவுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்களே.
நான் தான் அதிமுக ஆட்சி தான் சொல்கிறேனே சார், நான் அதுதான் சொல்ல வரேன். அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் நடக்கப்பட்டது அந்த அம்மையார் இருக்கும்போது, அதுக்கப்புறம் இறப்புக்கு அப்புறம் வந்து எடப்பாடியார்கள் வந்து முதலமைச்சர்கள் வந்து பொறுப்பேற்றதுக்கு பிறகு கடந்த அந்த சமயத்தில் ஒரு நிகழ்ச்சி, அதாவது இந்த மாதிரி இப்போ பொங்கல் நிகழ்ச்சி போல் ஒரு நிகழ்ச்சி வர நேரத்தில் எனக்கு 7 மணிக்கெல்லாம் வண்டி வந்து பஸ்ஸெல்லாம் ரோட்டில் விட்டுட்டு அந்த அவர் வந்து கடுமையான போராட்டம், அந்த நெருக்கடிகள், அரசு ஊழியர்கள் பிரச்சனை, எல்லாமே பிரச்சனைகள் தொடர்ந்து வரும்போதெல்லாம் நான் தான் அந்த பொதுநல வழக்கில் அதிகமாக போட்டு இருப்பேன்.
10 ஆண்டுகள்
அந்த விஷயங்கள் படும்போது பஸ்ஸு ஸ்ட்ரைக்கு வந்து ரோட்டில் விட்டு போயிட்டா இன்னும் 4 நாள் தீபாவளியோ இல்லை பொங்கல் நினைக்கிறேன், அந்த வழக்கு பதிவு பண்ணவன் நான் அன்றைக்கு பொங்கல் நினைச்சு அந்த சமயத்தில் சொல்கிறேன்.
பொங்கல் பொங்கல் அந்த பொங்கல் தான்.
அப்போது அந்த நேரங்களில் என்னன்னு கேட்டினா அன்னைக்கு மாண்புமிகு மரியாதைக்குரிய தலைமை நீதிபதி இந்திரா பானர்ஜி அவர்கள் வந்து அந்த வழக்கு அவசர வழக்காக விசாரிக்கணும்னு சொல்லி இது போன்ற ஸ்ட்ரைக்கை வந்து நடத்தக்கூடாது, பொதுமக்களுக்கு இவ்வளோ பாதிப்பு ஏற்படும்னு சொல்லி ஒரு வழக்கை நான் பதிவு பண்ண உடனே உடனே அவசர வழக்காக எடுத்து நான் அன்றைக்கி மோஷன் ஸ்லிப் வாங்கி மென்ஷன் பண்ண உடனே அந்த அம்மாவை பிடிச்சி கண்ணாமண்ணு திட்டி விட்டாங்க எல்லாரையுமே. என்ன அரசு ஊழியர்கள் என்ன நீங்கள் உங்கள் பிரச்சனையாக இருந்தால் பொதுமக்கள்கிட்ட தீர்ப்பீங்களா அப்படின்னு அவங்களுடைய விஷயத்தை சொன்ன உடனே இங்கே ரோஷம் உள்ள இந்த இப்போ பேசிகிட்டு இருக்காங்கல்ல திமுக உடன் கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்டில் ஆரம்பித்து விடுதலை சிறுத்தைகள் ஆரம்பித்து வெங்காயம் வெள்ளைப்பூண்டுகள் எல்லாம் அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்து உள்ள மொத்தமாக வந்து நின்று இன்பிளிட் பெட்டிஷன் போட்டு ஆஹா ஓஹோ நாங்கள் எல்லாம் அப்படி பண்ணியிருப்போம் இதை பண்ணியிருப்போம் நாங்கள் அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வழியை வந்து அவங்க வலியுறுத்தினாங்க. இப்போது நான் 7 ஆண்டுகளாக தீர்க்கப்படாத அந்த பிரச்சனையை 7 நாட்கள் தொடர்ந்து நடத்தணும். அந்த பிரச்சனை கேஸை நடத்தி அந்த அம்மையாரிடம் வந்து ஒரு விஷயத்தை போடுறாங்க.
ம்.
அன்னைக்கு வந்து ஒரு கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணணும், 7 ஆண்டு காலமாக இந்த பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணி இப்போ கடந்த ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி அந்த வழக்கு வந்துச்சுன்னு வந்து தலைமை நீதிபதி வரல, அன்றைக்கு இருந்த நீதிபதிகளிடம் வந்துச்சு, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியில். அப்போது என்னுடைய வழக்கில் இந்த மாதிரி விஷயம் கமிஷன் இது வரையும் இன்றைக்கி வரையும் தரப்படலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி ஆட்சியில் திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போக்குவரத்து தொழிலாளருடைய ஓய்வூதிய பிரச்சனைகள், பென்ஷன், இஎஃப் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து தீர்த்து வைப்போம்னு பொதுமக்களுக்கு வந்து ஒரு வாக்குறுதி அள்ளி வீசினாங்க. இன்றைக்கி ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் முடியக்கூடிய சூழ்நிலை கூட அவன் இன்னும் நடுரோட்டில் தான் நிற்கிறான் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அதனால் சொல்ல வரேன், பத்திரிகையாளர்களிடையும் மட்டுமல்ல பொதுமக்களிடமும் அவருடைய அணுகுமுறை என்பது வேறு. அவருடைய எனக்கு முரண்பாடான கருத்துக்கள் நிறைய இருக்குது. அவர் மீது நான் பல வழக்குகளை அந்த அவர் நேரத்தில் போட்டிருக்கேன். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இந்த வரையும் பொய் வாக்குறுதியை மட்டுமே கொடுத்து கொடுத்து மக்களை ஏமாற்றி, நீங்கள் நல்ல எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த போக்குவரத்து தொழிலாளருடைய பணத்தங்களை வந்து இப்போ அந்த ESIPF பணம்லாம் கோடிக்கணக்கான ரூபாய் வந்து அரசாங்கம் வந்து வேற ஒரு செலவுக்காக பண்ணிட்டாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய மோசடி, போஜரித்தனம். ஏன்னா ஒரு சர்வசாதாரண கம்பெனியில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு தவறுகள் செஞ்சிட்டான், இந்த மாதிரி இன்சூரன்ஸையோ அல்லது வந்து பிஎஃப் பணத்தையோ வந்து வேற ஒரு செலவுக்கு பண்ணிட்டான் இல்லை வேற எதுக்கு பயன்படுத்திட்டான்னு சொன்னால் உடனடியாக அவன் மேலே வந்து வழக்கு கிரிமினல் வழக்கு பதிவு செஞ்சு அவனை தூக்கி உட்கார வச்சுருவீங்க. இப்போ முதலமைச்சர் மேலேயும் வழக்கு பதிவு போடணும், இந்த டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி மேலேயும் வழக்கு பதிவு போடணும். அப்போ எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து ஏமாற்றி ஏமாற்றி பொய் வாக்குறுதியை கொடுத்து நீங்கள் வந்து இன்னைக்கு வரையும் தவறான அதிகாரி உங்கள் பின்னாடி இருந்து செயல்படுத்துகிறான். நான் அந்த ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே வரேன். இன்னும் நீங்கள் திருந்தலைன்னா இந்த தமிழ்நாட்டை ஸ்டாலினால் காப்பாற்ற முடியாது. திமுக என்பது அடிமட்டத்தினுடைய சூழ்நிலைக்கு கொண்டு போய் மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்பது மட்டும் இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அது மாறினாலும் மாறலாம் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் முதலமைச்சராகிய நான் உங்களுக்கு தங்களுக்கு முக்கியமான விஷயத்தை இதில் பதிவு பண்ணுறேன். என்னென்னா, இதே தொடருமானால் உங்களுடைய தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது.
கலைஞர் அவர்கள் போல் அணுகுமுறையை தற்போது இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றிக்கொள்வாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சகோதரர்.